Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com.
தும்மலை போக்கும் திப்பிலி. திப்பிலி கொடி வகையை சேர்ந்தது. இதன் கொடியில் காய்க்கும் காய்தான் திப்பிலி என்றழைக்கப்படுகிறது. திப்பிலி சிறு முடிச்சுகளுடன் நீண்டு மெலிதாக காணப்படும். மேலும் இதன் செடியின் வேரும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி சேரும் திருக்கடுகு சூரணத்தில் முக்கியமான கூட்டுப் பொருளாக திப்பிலி விளங்குகிறது. திப்பிலியை கண்டந்திப்பிலி என்றும் சொல்வார்கள். திப்பிலி காரம் மற்றும் லேசான இனிப்பு சுவையுடையது. திப்பிலி உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடியது. மேலும் வாதம் மற்றும் கப நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டது. திப்பிலி நுரையீரல் மற்றும் தலையின் சைனஸ் பகுதிகளில் தேங்கிய சளியை அகற்ற உதவுவதால் இதற்கு கோழை அகற்றி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அது மட்டுமல்லாமல் இருமல், ஜுரம், தோல் நோய்கள், மூட்டு வலி, மூல தொந்தரவு, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் வீக்கங்களை நீக்க உதவுகின்றது. பாடகர்கள் சிறந்த குரல் வளத்தை பெற திப்பிலியை சாப்பிட்டால் இனிமையான குரல் வளத்தை பெற முடியும். திப்பிலியை எந்த மருந்தில் சேர்த்தாலும் அதன் செயல்திறன் அதிகரிக்கும். அதனால் அதனை பல்வேறு முக்கிய சித்த மருந்துகளில் சேர்க்கிறார்கள். குளிர்காலத்தில் உண்டாகும் ஆஸ்துமா, மூக்கடைப்பு, நீரேற்றத்தால் உண்டாகும் தலைவலி மற்றும் மூட்டு வலிகளுக்கு திப்பிலி சிறந்த மருந்தாக திகழ்கிறது. சிறுவர்களுக்கு ஆஸ்துமாவால் உண்டாகும் மூச்சிரைப்பு, ஒவ்வாமை காரணமாக உண்டாகும் தொடர் தும்மலுக்கு சிறிதளவு திப்பிலி பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டு வெதுவெதுப்பான நீர் அருந்த வேண்டும். திப்பிலி உஷ்ணத்தன்மை கொண்டதாக இருப்பதால் பெண்களுக்கு ஆரோக்கியமான சினைமுட்டை உருவாவதற்கு உதவி புரிகிறது. எனவே திப்பிலியை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வெதுவெதுப்பான நீர் அருந்த வேண்டும்.